ஏராளம் என் வாழ்க்கை இறைவனின் மனிதரை புனிதராக தேர்வு செய்கிறான் வான்மரை திருக்குறான் முழுவதும் வாயார புகழுகிற ஒரு அற்புதமான வாழ்நாள் சாதனையாளர்தான் இப்ராஹிம் அலை ஒரு மனிதரை பார்த்து இவரின் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று திருக்குறானில் அல்லாஹு பிரகடனப்படுத்துகிறான் என்று சொன்னால் அவர்தான் மங்கா புகழ் பெற்ற வாழ்நாள் முழுவதும் சாதனை செய்த மிக சாம்ராஜ்யத்தின் தலைவராய் இறைவனின் நண்பராய் திகழ்ந்த இப்ராஹிம் அலைசலாம் உலகம் அழிகிற நாள் வரை இஸ்லாமிய சமூகத்திற்கு அல்லாஹு பெயர் வைக்கிறான் அற்புதமான பெயர் அந்த பெயரை அல்லாஹு யாரோடு சேர்க்கிறான் என்பதை நாம் உன்னிப்பாய் கவனிக்க வேண்டும் திருமறை குரானில் முப்பதிற்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹு பிரகடனப்படுத்துகிறான் நீங்கள் எல்லாம் யார் தெரியுமா மில்லத்தை ீமின் மார்க்கத்தை சார்ந்தவர்கள் திருக்குறானில் அல்லாஹ் எத்தனையோ தூதர்கள் குறித்து பேசுகிறான் எந்த தூதரோடும் மார்க்கத்தை அல்லாஹ் இணைத்து பேசவில்லை இப்ராஹிம் நபி குறித்த அல்லாஹ் பேசுகிற பொழுது நீங்கள் யார் தெரியுமா உலகம் அழிகிற நாள் வரை ஓர் இறைவனை வணங்குபவர்கள் முஹம்மதை தூதராய் தேர்வு செய்தவர்கள் அவர்களுக்கு மிகச்சிறப்பிற்குரிய சிறப்பிற்குரிய புகழுக்குரிய பெயர் என்னவென்றால் மில்லத்தை அல்லாஹ் திருக்குறானிலே பேசுகிறான் குல் நீங்கள் சொல்லுங்கள் உண்மையை கூறினான் நீங்கள் பரிசுத்தமான கலப்படமில்லாத பியூர் முஸ்லிமாய் வாழ்ந்த இப்ராஹிமின் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் சொல்லிவிட்ட அவர் ஒருபோதும் அல்லாஹுவிற்கு இணை கற்பித்தவராக தன் வாழ்க்கையை அமைத்ததில்லை என்று அல்லாஹு புகழாரம் சுட்டுகிறான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதைவிட பன்மடங்கு பன்மடங்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளையெல்லாம் தாண்டி வாழ்ந்த ஒரு மனிதர் இவர் ஏகத்துவத்தின் தலைவராய் திகழ்ந்தார் ஏகத்துவத்தின் ஆணி வேராய் திகழ்ந்தார் என்று அல்லாஹு புகழாரம் சூட்டுகிறான் என்றால் இறைவனுக்கு இவர் இணை கற்பித்தவர் இல்லை ஏகத்துவத்தை ஓங்கி ஒழித்து முழங்கியவர் இப்ராஹிம் அலை சலாம் என்பது குறித்து அல்லாஹு பிரகடனப்படுத்துகிறான் திருமறை குரானில் முப்பதிற்கும் மேற்பட்ட இடங்களில் ஹனீஃபா ஹனீஃபா எந்த பக்கமும் சாராமல் யாருக்கும் அஞ்சாமல் மன இச்சைக்கு கட்டுப்படாமல் மனித கரங்கள் செதுக்கிய செய்த காரியங்களுக்கெல்லாம் கீழ்படியாமல் இறைவனின் பக்கமே திரும்பியவர் என்பதற்கு ஹனீஃப் என்கிற வார்த்தை பதத்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இப்ராஹிம் நபிக்கு ஓங்கி ஒழிக்கிற ஒரு அற்புதமான புகழ் வார்த்தையை அல்லாஹ் சேர்க்கிறான் இப்ராஹிம் அலை சலாம் பரிசுத்தமான மனிதராய் வாழ்ந்தார் அவர் இணை வைக்கவில்லை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்று பாருங்கள் இவ்வளவு பெருவாழ்வு வாழ்ந்து மகத்தான சாதனைகளை புரிந்த அந்த தனி மனிதர் குறித்து அல்லாஹ் பேசுகிறான் உலக மக்களே இந்த பெருமனிதரை உற்று நோக்குங்கள் இவரின் வாழ்க்கையை கவனியுங்கள் இவர் ஒரு தனி மனிதர் அல்ல இபரோஹிம் காண உம்மா அவர் ஒரு பெரும் சமுதாயமாய் திகழ்ந்தார் அவரை பார்த்து தனி மனிதர் என்று நினைக்கிறீர்களா இல்லை அவர் சமுதாயமாய் திகழ்ந்தார் காணித்தல் இல்லா அல்லாஹருக்கு கட்டுப்பட்டு பணிந்தவராய் வாழ்ந்தார் பரிசுத்தமான முஸ்லிமாய் வாழ்ந்தார் அவர் அல்லாஹுவிற்கு இணை இல்லை என்று சில நல்லோர்களின் வாழ்க்கையை பார்க்கலாம் சில இடங்களிலே தியாகம் இருக்கும் சில இடங்களிலே மகிழ்ச்சி இருக்கும் ஆனால் தியாகங்களே வாழ்க்கையாய் பறைசாற்றிய இந்த தியாக திருநாளில் இந்த நன்னாளில் அவரின் தியாகங்கள் எல்லாம் அணிவகுத்திருந்தது என்பது குறித்து சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை நினைவூட்டுகிறோம் மன்னனுக்காக நாட்டுக்காக தன் வாழ்க்கையே துறந்தார் ஏகத்துவ கொள்கையை பறைசாற்றுகிற பொழுது தகப்பனார் ஆசர் கல்லால் அடிப்பேன் என்கிறார் ஊர் மக்களிடத்திலே எடுத்துரைக்கிற பொழுது ஊர் மக்கள் எல்லாம் கூட்டமாய் சேர்ந்து நெருப்பு குண்டத்தை மூட்டுவதற்கு ஊர் மக்கள் தான் வெறுக்கிறார்கள் நாட்டு மன்னனிடத்திலே போய் சொல்லலாம் வருகிறார் வீட்டிலே ஊர் மக்களால் நெருப்பு குண்டம் வார்த்தெடுக்கப்பட்டு அதிலே வீசப்பட்டார் நாட்டு மன்னனிடத்திலே சொன்னால் உன்னை நான் ஊரை விட்டு விரட்ட மாட்டேன் நாட்டை விட்டு விரட்ட மாட்டேன் இந்த உலகத்தை விட்டு உன்னை அனுப்புகிறேன் என்கிற பாணியிலே முகக்கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தான் நாட்டு மன்னன் எவ்வளவு எதிர்ப்பு இத்துணை தியாகங்களுக்கு பிறகுதான் மகனை அறுக்க துணிகிறார் மகனை அறுப்பதற்கு பாருங்கள் திருமறை குரானை புரட்டுகிற இடங்களில் எல்லாம் இப்ராஹிம் நபி எங்காவது இருந்திருக்கிறார்களா சந்தோஷமாய் இருந்திருக்கிறார்களா இன்பம் கலந்து வாழ்ந்திருக்கிறார்களா என்றெல்லாம் புரட்டுகிற பொழுது குரானிலும் சரி அல்லாஹுவின் தூதரின் வார்த்தையிலும் சரி இப்ராஹிம் சிரமப்பட்டார் இப்ராஹிம் சோதிக்கப்பட்டார் இப்ராஹிம் வேதனைப்பட்டார் இப்ராஹிம் உறுதியாய் அந்த வேதனையை சாதனைகளாய் மாற்றினார் அவர்கள் உலகத்திற்கு பறைசாற்றிய ஒரு பிரார்த்தனை ஒன்றை கற்றுத் தருகிறான் இப்ராஹிம் அல்லாஹுவிடத்திலே கேட்டார்களாம் இறைவா ரப்பே பின் வருவோரிடத்தில் எனக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்த இறைவா என் புகழ் அழியக்கூடாது நான் செய்த சாதனைகள் உனக்காக நான் செய்த தியாகங்கள் அழிந்து விடக்கூடாது இறைவா எனக்கு பின் வருவோரிடிலே நற்பெயரை ஏற்படுத்த அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு வாக்குறுதி கொடுக்கிறான் வஜல்னா லஹும் லிஷான ஸிதக்கின அலியா உம்முடைய புகழை நீங்கள் பாருங்கள் வாக்குறுதி கொடுத்ததன் அடிப்படையிலே தொழுகை குர்பானி என்கிற இரண்டு மகத்தான அமல்களில் இப்ராஹிம் அலைசலாம் அவர்களின் புகழை அல்லாஹு ஓங்கி ஒழிக்க செய்கிறான் கியாமத்து வரைக்கும் தொழுகை இருக்கும் தொழுகை இருக்கிற வரைக்கும் அத்தகையாத்தி இருப்பிருக்கும் இருக்கிற வரைக்கும் செலவாத்தி இருக்கும் அந்த செலவாத்திலே அல்லாஹு புகழை ஓங்க செய்கிறான் மற்றும் ஒரு மகத்தான பாக்கியம் குர்பானி உலகம் இழுக்கிற வரைக்கும் தியாக திருநாள் இருக்கும் தியாக திருநாள் இருக்கிற வரைக்கும் குர்பானி இருக்கும் எப்படிப்பட்ட ஒரு மங்கா புகழ் வாழ்விற்கு சொந்தக்காரர் என்று வாருங்கள் முஸ்லிம்களே தியாகம் என்றால் என்ன சற்ற ஆழமாய் சிந்தித்து பாருங்கள் ஒரு தனி மனிதரின் வாழ்க்கையை இத்துணை ஆண்டு காலம் உலகம் முழுக்க பறைசாற்றுகிறான் என்று சொன்னால் இஸ்லாமியர்களாகிய நாம் படிப்பினை பெற வேண்டும் அல்லாஹ் திருக்குறானிலே பேசுகிறான் அவர் செய்த மகத்தான ரெண்டு காரியம் என்ன தெரியுமா இது கால லகு ரூ அசிலிம் தன்னுடைய இறைவன் கட்டுப்படு என்று சொன்னான் உடனே அவர் பதிலளித்தார் கால அசிலம் துளி ரப்பில் ஆலமீன் அகிலத்தின் இறைவனாக இருக்கிற என் இறைவனுக்கு அந்த ரப்புக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் கட்டுப்படுவதை மனதார சுமர்ந்து கொண்டார் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார் இப்ராஹிம் நபி சாதாரண மனிதரா அவர் ஒரு சிந்தனை சிற்பி அற்புதமான சிந்தனை ஆற்றலுக்கு சொந்தக்காரர் தான் இறைவா இப்பொழுதுதான் கட்டுப்பட வேண்டுமா கொஞ்சம் தாமதித்துக் கொள்ளலாமா கட்டுப்படு என்று சொன்னால் கட்டுப்பட வேண்டும் இதோ இத்துணை பெருமக்கள் குழுமி இருக்கிறோம் இதைவிட பன்மடங்கு பன்மடங்கு நன்மையை பெற்று தருகிறேன் ஐந்து நேர தொழுகை தொழுகை தொழுகையில் ஓதப்படுகிற குரான் மழக்குமார்களால் சாட்சி சொல்லத்தக்க வகையிலே இருக்கிறது கட்டுப்படுகிறோமா பொய் பேசாதே என்று அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான் கட்டுப்படுகிறோமா புறம் பேசாதே அவதூறு பேசாதே வட்டி வாங்காதே அநியாயமாய் அக்கிரமாய் வரதட்சணை என்கிற பிச்சை கேட்பான் கலந்து கொள்ளாதே வியாபாரத்தில் பொருளாதாரத்தை அபகரிக்காதே பெற்றோரை பேணிவால் தாய் தந்தையரை மதித்து நட மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையில் சரியாக நடே அல்லாஹ் சொல்லுகிறான் திருக்குறான் முழுக்க மனிதர்களே முஸ்லிம்களே கட்டுப்படுங்கள் கட்டுப்படுங்கள் என்கிறான் இந்த திடலிலிருந்து கலைந்து செல்லுகிற பொழுது என் வாழ்க்கையில் கட்டுப்படாத தன்மை என்னவிருக்கிறதோ அது வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம் தனிப்பட்ட என் அந்தரங்க விஷயமாக இருக்கலாம் நான் செய்கிற அசிங்கமாய் இருக்கலாம் அல்லது பிறருக்கு நான் செய்கிற துரோகமாய் கூட இருக்கலாம் இங்கிருந்து என் பாத படிகளை நகர்த்துகிற பொழுது அவைகளை எல்லாம் குளி தோண்டி புதைத்து புனிதனாய் மாறி செல்வேன் என்கிற சபதத்தை ஏற்க வேண்டும் இரண்டாவது அல்லாஹ் சொல்லுகிறான் இப்ராஹிம் ரப்பு நாம் சோதனைகளை கொடுத்தோம் சோதனை என்று சொன்னால் சாதாரண சோதனைகள் அல்ல தனிப்பட்ட அவருக்கான சோதனை அல்ல அவர் மனைவி அந்த சோதனையில் பங்கெடுக்கிறார் அவருடைய மகன் பச்சிலம் பாலகன் பங்கெடுக்கிறான் இப்ராஹிம் நபியை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாம் அந்த சோதனையிலே பங்கெடுக்கிறார்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் அல்லாஹ் சொல்கிறான் சொல்லுகிறான் இப்ராஹிமின் குடும்பத்தாரே அல்லாஹுவின் கருணையும் அவனது அருள் வழங்கலும் உங்கள் மீது உண்டாவதாக குரானில் அல்லாஹ் புகழாரம் சுட்டுகிறான் இப்ராஹிமின் குடும்பத்தாரே அல்லாஹுவின் அருள் வளம் உங்கள் மீது உண்டாகட்டும் எவ்வளவு பெரிய சிந்தனை சீர்திருத்தவாதி அறிவில் சிறந்தவர் அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபியை அல்லாஹ் அழைத்து உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய பச்சிலம் பாழகனையும் நீண்ட நெடிய நாட்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நீ பெற்றெடுத்த அந்த மகனையும் பாலைவன மணலிலே கொண்டு போய் விடு என்று அல்லாஹ் இந்த சொல்கிறான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள் எவ்வளவோ கேள்வி கணைகளை எழுப்பிய இப்ராஹிம் நபி பாலைவன மணல் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி தண்ணீர் இல்லை உண்ணுவதற்கு உணவில்லை எந்த கேள்வியும் கேட்கவில்லை அழைத்து வருகிறார் அற்புதமான சம்பவம் சகி புகாரியிலே பார்க்கலாம் தன்னுடைய மனைவியையும் மகனையும் விடுகிறார் அந்த அம்மா ஹாஜர் அந்த தியாகி தன் கணவனுக்கு பின்னால் நடந்து வந்து கதா என்கிற இடத்தை அடைந்தவுடன் யா இப்ராஹிம் இலாமன் தத்துருக்குனா எங்களை எங்க நீங்க விட்டுட்டு போறீங்க எங்களை எங்கே விட்டு செல்கிறீர்கள் இப்ராஹிம் நபி சொன்ன வார்த்தை இலல்லா அல்லாஹுவின் பக்கம் விட்டு செலுகிறேன் அப்பொழுது அந்த தாயின் வாயில் இருந்து வருகிற வார்த்தை இஸ்லாமிய சகோதரிகள் நீங்கள் போங்கள் என்கிறார் கொண்டு வந்த தண்ணீர் உணவு காலியாகிறது பசியினால் பாலைவன மணலிலே குழந்தை கால்களை வைத்து மண்ணில அடித்துக் கொண்டிருக்கிறது அந்த தாய் மலைக்குன்றின் குன்றின் மேல் நின்று பார்க்கிறார் யாரேனும் நிற்கிறார்களா சஃபாவிற்கு ஓடுகிறார் மருவாவிற்கு ஓடுகிறார் இதோ மிக முக்கியமான செய்தியை கவனியுங்கள் ஆஜர் சொல்லுகரார் என் பிள்ளை மணலிலே என்ன நிலையில் இருக்கிறான் என்று நான் எட்டி பார்க்க வந்தேன் அப்பொழுது அவருடைய நிலை எப்படி இருந்தது தெரியுமா ஃபைதாகுவாலா ஹாலிகி கண்ணகு என் சகுலில் மவுத்ஸ் மரண தருவாயின் பொழுது ஒரு மனிதர் எப்படி மேலும் கீழுமாய் மூச்சு வாங்குவாரோ சக்கராத்தினுடைய நிலைக்கு தள்ளப்படுவாரோ போன்று என் மகன் சக்கராத்தின் நிலையில் இருப்பதை நான் கண்டேன் என்னால் அந்த நிலையை முடியவில்லை ஓட ஆரம்பித்தேன் அருகிலே ஒரு சப்தம் கேட்டது திரும்பி பார்த்தேன் ஜிப்ரில் நின்றார் ஒரு பெரிய தோற்றத்திலே நின்றார் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சினேன் ஜிப்ரில் அலை அவர்கள் தன்னுடைய குதிங்கால்களை வைத்து அல்ல முற்பட்டேன் குடிக்க ஆரம்பித்தேன் சொன்னார்கள் நீ கவலைப்படாதே உன்னையும் உன் குடும்பத்தாரையும் அல்லாகவை நம்பிய காரணத்தினால் அல்லாஹு கைவிட மாட்டான் எப்படிப்பட்ட தியாகம் என்று பாருங்கள் அல்லாகுவை நம்புகிறோமா முழுமையாய் அல்லாகுவை நம்பினார் தலையிலே குல்லா வாயிலே அல்லாகு செய்வதெல்லாம் இருக்கிறது வெறுமனே வாயளவிலே அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்வதில் பிரயோஜனம் இல்லை செயலிலே காட்டு வாழ்க்கையிலே காட்டு சோதனைகள் வந்தால் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்கிற ஒரு ஆழமான உறுதி இங்கே நாம் நிம்மதியாய் கோடைகளோடு பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் பலஸ்தீன் மக்களை நீங்கள் பாருங்கள் சுபகானல்லா கிட்டத்தட்ட அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த பயங்கரவாத தாக்குதல் இன்று வரை தொடருகிறது ஹஜ் பெருநாள் திடலிலே மக்கள் குழுமி நிற்கிறார்கள் முகத்திலே இரத்த சாயலோடு இரத்த கரைகளோடு ஆடைகள் அணிந்து நிற்கிறார்கள் ரஃபா என்கிற பகுதியிலே இரண்டு லட்சம் லட்சம் முஸ்லிம்கள் குளிம நிற்கிற பொழுது கொடூரர்கள் அரக்கர்கள் குண்டுமழை வீசி தாக்குதலை நடத்தினான் நம் வீடுகளிலே குழந்தைகள் இருக்கிறார்கள் பச்சிலங் பிள்ளைகள் பாலகன்கள் முகம் பார்க்கிற பொழுதே மகிழ்ச்சியாயிருக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு இன்றைய தின உணவு என்ன தெரியுமா தண்ணீர் தான் கீழே மண்ணால் ஒட்டப்பட்டிருக்கிற மாவுகள் தான் ஒரு வீடியோ காட்சிகள் வலைதளத்திலே மிக வேகமாய் பரவியது நான்கு சிறுவர்கள் ஒரு சின்ன குழந்தையை அவர்களை விட வயதில் குறைந்த ஒரு குழந்தையை சிறுவர்களும் தொட்டில் ஆட்டுகிறார்கள் அவர்களுக்கு சிறு பிரயாயத்தில் இருந்தே சிறு வயதில் இருந்தே ஊட்டப்பட்ட நிகழ்வை பாருங்கள் நான்கு சிறுவர்கள் தன்னோடு வயதிலே சிறுவையா இருக்கிற ஒரு குழந்தையை தொட்டில் ஆட்டுகிறார்கள் வீடுகளிலே தாய்மார்கள் என்று சொல்லி தொட்டில் ஆட்டுவோம் தான் அந்த குழந்தைகள் தொட்டில் ஆட்டுகிறது அஸ் ஷஹீது ஹபீபுல்லாஹ் அஸ்ஷஹீது ஹபீபுல்லா அஷ்ஷஹீது ஹபீபுல்லா ஷஹீது உயிர் தியாகம் என்பது அல்லாஹுவிற்கு விருப்பத்திற்குரியது அல்லாஹுவிற்கு விருப்பத்திற்குரியது எப்படிப்பட்ட ஒரு வார்ப்பு என்று பாருங்கள் தினம் தினம் குண்டு மழைதான் உண்ணுவதற்கு உணவில்லை பட்டினியால் வாடுகிறார்கள் ரஃபாவிலே வீசப்பட்ட அந்த குண்டு மழை சில குழந்தைகளின் காட்சிகளை பார்க்கிறோம் முகமில்லை கண்கள் பிதுங்கி வெளியே தொங்குகிறது ஒரு தகப்பன் குழந்தையை தூக்கி வருகிறார் முண்டமாய் பிண்டமாய் தலையில்லாத நிலையில் தன் குழந்தையை தூக்கி வருகிறார் தாங்க முடியாத சோதனை சற்று ஆழமாய் சிந்தித்து பாருங்கள் பலஸ்தீன் கசாவிலே இந்த சிரமத்தை அனுபவிக்கிறார்களே ஏன் புகழு ஒருவனை வேறு இறைவன் இல்லை என்பதற்காகவே தவறே அவர்கள் வேறு எதற்காகவும் சோதிக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாகு திருக்குறானில் சொல்லுகிறான் தான் இறைவன் லாயில் இல்லல்லாஹ் எங்கள் முன்னோர் எங்கள் பெரியவர் எங்கள் தந்தை இப்ராஹிம் நபி எந்த கொள்கையை போர் பிரகடனமாய் முழங்கினாரா அதே கொள்கையின் படி நாங்கள் வாழ்வோம் சாவோம் என்பதற்காக பலஸ்தீன் மக்கள் அனுபவிக்கிற சிரமங்களோ ஏராளம் குழுமி இருக்கிற நாம் கண்ணீர் விட்டு அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனைகள் சோதனைகள் கஷ்டங்கள் வணங்குவதற்காக மட்டும்தான் என்று சொல்லிவிட்டால் யூத பயங்கரவாதிகள் மேல் வைத்து கொண்டாட ஆரம்பித்து விடுவான் எங்கள் இறுதி மூச்சு எங்கள் பேச்சு எங்கள் சுவாசம் நாங்கள் மரணிக்கிற அந்த கடைசி வினாடி துளி எங்கள் முன்னோர் எதற்காக சிரமப்பட்டாரோ அந்த ஏகத்துவத்திற்காக மட்டும்தான் என்பதை பறைசாற்றுகிறார்கள் இப்படிப்பட்ட கொள்கை உறுதியை நாம் ஆழமாய் உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் இறுதியாய் பாருங்கள் அல்லாஹு அவனை நம்பியவரை ஒருபோதும் கைவிட மாட்டான் தொட்டிலே இருந்த ஈசா அலை சலாம் தொட்டில் பருவத்திலே பேசினார் அவனுடைய படைகள் மூசாவையும் அவருடைய கூட்டத்தாரையும் பிளந்து அல்லாஹு காப்பாற்றினான் ஐயபலை சலாம் பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக குடுமையான நோயால் பாதிக்கப்பட்டார்கள் அல்லாஹுவை நம்பிய காரணத்தினால் தங்கத்தால் வெள்ளியால் அவர் மரியமலை சலாம் கண்ணியாக இருந்த பெண் பிரசவித்தார் மனைவி துண்டிக்கப்பட்டதற்கு பிறகும் பிள்ளையை பெற்றெடுத்தார் நெருப்பு குண்டத்தை மூட்டினார்கள் கட்டடமாய் கட்டினார்கள் நெருப்பே இப்ராஹிமின் மீது நீ குளிர்ந்துவிடு என்று அல்லாஹ் கட்டளையிட்டான் நெருப்பு குளிர்ந்தது முஸ்லிம்களே இஸ்லாமியர்களே நமக்கும் குடும்பம் இருக்கிறது பொருளாதாரம் சம்பாதிக்கிறோம் நாமும் உலகத்திலே பலதரப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம் ஆனால் இந்த தியாக திருநாளில் நாம் பெற வேண்டிய படிப்பினை என் வாழ்க்கை அல்லாஹுவிற்காக இருக்கும் உலகத்திற்காக இருக்காது உலக சுகபோகத்திற்காக இருக்காது அல்லாஹுவின் வார்த்தைக்கு மாற்றமாக வாழ்க்கைக்கு மாற்றமாக கூட நான் வாழ மாட்டேன் சபதத்தை ஏற்று திருநாளில் இறைவா உன் மார்க்கத்திற்காக உனக்காக என் வாழ்க்கையை தியாகம் செய்வதற்கு எனக்கு உதவி செய்வாயாக அருள் புரிவாயாக என்று அல்லாகுவிடத்தில் உலமாற கேட்போம் பாதிக்கப்பட்டு இரத்தத்தால் தங்கள் வாழ்க்கை முழுவதையும் குழந்தைகளை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிற பலஸ்தீன் மக்களுக்காக கையேந்துங்கள் இறைவா இஸ்ரேலிய பயங்கரவாதிகளை நீ சும்மா விட்டுவிடாத இறைவா அவர்களுக்கு கடுமையான வேதனையை இறக்கு இறைவா அல்லாகுவிடத்திலே கேளுங்கள் இறைவா பாதிக்கப்படுகிறேன் நம்முடைய தனிப்பட்ட கோரிக்கைகள் இருக்கலாம் சிரமங்கள் சோதனைகள் குடும்ப கஷ்டங்கள் நீண்ட நெடிய நாட்கள் நோய்வாய்ப்படுதல் அதிகப்படியான பிரஷர் எல்லாம் இந்த திடலிலே திடலில் கொட்டி தீருங்கள் இறைவா இந்த தியாக திருநாளுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை சிறப்பிற்குரிய வாழ்க்கையாக மாற கேட்டு இந்த திருநாளில் இறைவனுக்காக தியாகம் செய்வதற்கு உறுதியேற்போம் இறைவனின் வார்த்தைக்கு மாற்றமாக நம் வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் தோண்டி புதைத்துவிட்டு பரிசுத்த மனிதர்களாக வெளியேறுவோம் என்று கேட்டு